உலகமானது பல தோற்றங்களைக் கொண்டிருக்கிறது. அது உருவான போது இருந்த அமைப்பில் தற்போது இல்லை. காலம் மாற மாற மனிதனின் செயல்பாடுகளால் நிலைகுலைந்து போய் உள்ளது. இதுபோன்ற ஒரு சூழலில் மனிதனானவன் பூமியின் மையப்பகுதி மாறுபட்ட திசையில் சுழல்வதாக தெரிவிக்கின்றான். அண்டவெளியை முழுமையாக ஆராயாமல் மறைக்கப்பட்ட உண்மைகள் காரணமாக மனிதனே நிலைநிறுத்திய விண்பொருளை மனிதனே அழிக்க நினைக்கிறான். அத்துடன் அதனையும் மறைக்க பூமியின் மைய கருகுறித்து பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். அதுவும் எதனை அடிப்படையாகக் கொண்டு பூமியின் மையப்பகுதி மாறுபட்ட திசையில் சுழல்வதாக தெரிவிக்கிறான் என தெரியவில்லை. பூமியின் மையமானது மெல்ல மெல்ல எதிர்ப்பின்புறமாக சுற்றத் தொடங்கியுள்ளதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மேல் ஓடு, மேல்புறம், வெளிப்புற மையம் மற்றும் உள்புற மையம் ஆகிய நான்கு அடுக்குகளாக பூமி அமைந்துள்ளது. இயற்கையாக உலகம் அதன் சுற்றுப்பாதையில் சுற்றும் வேளையில் பூமியின் மையத்தில் உள்ள திடமான உலோகம் மற்றும் நிக்கல் போன்ற பொருட்களால் உருவான உள்மைய பாகம் என அழைக்கப்படும் உருளை போன்ற அமைப்பு தன்னிச்சையாக சுற்றி வருகிறது. நிலவின் அளவில் எழுபது விழுக்காடு உள்ள உட்புற மைய உலோகப் பந்தின் சுழற்சி குறித்து கடந்த நூற்றாண்டு முதலே ஆய்வாளர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். இந்நிலையில்தான் பூமியின் மைய உலோக கோளத்தின் சுழற்சியில் சமீப காலங்களாக மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் கூறி வரும் கூற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுழற்சி மட்டுமின்றி மையப்பகுதியின் சுழற்சி வேகத்திலும் மாறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் வெவ்வேறு காலகட்டங்களிலும் தற்போதும் பூமியில் உள்ள கடல் அலைகள் வீசுகின்ற தன்மைகளையும் பூமியில் ஏற்பட்ட பெரிய அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களின் தரவுகளையும் கணக்கிட்டு பூமி அடுக்கில் உள்ள மையப்பகுதி எதிர்ப்புறமாக சுழலத் தொடங்கியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது மட்டுமே பூமியின் சுழற்சியை கண்டறிய போதுமா என்றால் நிச்சயம் கிடையாது. இதுவரை பூமிக்கு கீழ் பனிரெண்டு கிலோமீட்டர் அளவிற்கு மட்டுமே துளையிட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்னும் நான்காயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் துளையிட்டால்தான் பூமியின் மையப்பகுதியை அடைய முடியும். பூமியின் மையப்பகுதி என்பது தரையிலிருந்து சுமார் ஐந்தாயிரம் கிலோமீட்டர்கள் ஆழத்தில் உள்ளது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. இதில் பூமியின் மையப்பகுதி குறித்து இதுவரை நடந்த ஆராய்ச்சிகளின் முடிவுப்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் பூமியின் மையப்பகுதியின் சுற்று வேகம் குறைந்து வருவதாக ஆய்வாளர்கள் குழு முன்பே கூறியிருந்தது. இந்நிலையில் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் மற்றும் சீன அறிவியல் சங்கத்தின் ஆய்வாளர்கள் குழு பூமியின் மையப்பகுதியானது பூமியின் மேற்கு பகுதியுடன் ஒப்பிடும்போது மெதுவாக அல்லது எதிர்த்திசையில் சுழல்கிறது என கண்டறிந்துள்ளனர். எனினும் இதை பலரும் மறுத்துள்ளனர். ஒரு குறிப்பிட்ட முடிவை மட்டுமே வைத்து பூமியின் மையப்பகுதியானது எதிர்த்திசையில் சுழலுவதாக கூறுவது மிகவும் அபத்தமான கூற்று என முன்வைக்கின்றனர். பூமியின் மேற்பரப்பு சுற்று வேகத்துடன் ஒப்பிடும்போது மையப்பகுதியின் வேகம் குறைவதால் அது எதிர்த்திசையில் பயணிப்பது போல தோன்றுமே தவிர நிச்சயம் பூமியின் மையப்பகுதியானது எதிர்த்திசையில் சுழலவில்லை. இதுவும் ஒரு கணிப்புதான். இதுவும் அறிவியல் சார்ந்த ஒரு கூற்றின் அடிப்படையில் தெரிவிக்கப்பட்ட சிந்தனை மட்டுமே. பூமியின் மையப்பகுதி குறித்து மனிதனானவன் இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ளவில்லை. ஆய்வுகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. மையப்பகுதியின் வடிவம் கூட தரவுகளின் மூலம் அனுமானிக்கப்பட்டதுதான். காரணம், ஐந்தாயிரம் கிலோமீட்டர் என்ற ஆழத்தை மனிதனால் அடைய முடியாது. நில அதிர்வு தரவுகள் மூலம் மையப்பகுதியின் சுற்றுவேகம் குறைந்துள்ளது என்ற முடிவுக்கு ஆய்வாளர்கள் வந்துள்ளனர். இது எதிர்காலத்தில் மாறவும் கூடும். பூமியின் மையப்பகுதியின் சுற்றுவேகம் குறைவதால் பூமியின் காந்த மண்டலத்தில் மாற்றம் ஏற்படும். பூமியின் மையப்பகுதி சுற்று வேகத்தில் பாதிப்பு ஏற்படும் போது அது பூமியின் மேற்பரப்புகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுபோன்ற மாற்றங்களுக்கு காந்த மண்டலம் ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது. அண்டத்தில் பூமி தனது பாதையில் சுற்றி கொண்டிருக்கும் போது பூமிக்குள் உள்ள உலோகங்களால் ஆன அதன் மையப்பகுதியும் சுழன்று கொண்டிருக்கிறது. இவ்விரண்டு இயக்கங்களினால் பூமியை சுற்றி ஒரு காந்த சக்தி உருவாகிறது. இதுவே காந்த மண்டலம். இந்த காந்த மண்டலமானது சூரியனிலிருந்து வெளியேறும் கதிர்வீச்சுகளிலிருந்து பூமியை காக்கும் அரணாக திகழ்கின்றன. ஆனால் அதே சமயம் காந்த மண்டலமானது பூமி தனது பாதையில் சுற்றி வரும் நேர அளவுகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதும் கவனிக்கப்பட வேண்டிய கூற்றுகளில் ஒன்று. அதாவது ஒரு நாளின் நீளத்தை தீர்மானிப்பதில் காந்த மண்டலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் இது ஆயிரத்தில் ஒரு பங்கு பாதிப்புதான். ஒரு நாளின் கால நேரத்தில் நுண்ணிய நொடி மாற்றத்தை இது ஏற்படுத்தக்கூடும். எனவே பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதுவும் இது இப்போது கிடைத்த தரவுகளின் அடிப்படையில்தான். ஒருவேளை இந்த மையப்பகுதியின் சுற்றுவேகம் என்பது மேலும் பலவற்றுக்கு காரணமாக இருக்கலாம். இன்னும் பல ஆண்டுகால ஆய்வுகள் மூலம்தான் அதை தெரிந்து கொள்ள முடியும். இதில் கவனிக்கப்பட வேண்டிய மற்றொரு கூற்றும் அமைந்துள்ளது. ஒருவேளை பூமியின் மையக்கரு உண்மையிலேயே எதிர்த்திசையில் சுழல்கிறது எனில், இதற்கு பூமியின் மையக்கரு எதிர்த்திசையில் சுழல்வதனால் பூமியில் ஆங்காங்கே நிலநடுக்கங்களின் தரவுகள் மூலமாகவும் காலநிலை மாற்றத்தின் தரவுகள் மூலமாகவும் அவை வெளிப்படுகிறதா, அல்லது நிலநடுக்கங்கள் மற்றும் எதிர்பாராத விதமாக இயற்கை சீற்றங்களினால் பூமியின் மையக்கருவில் சுழலும் வேகம் மாறுபடுகிறதா என இருவேறு கோணங்களும் உள்ளன. இதில் எதனை மையப்படுத்தி ஆய்வுகள் பயணிக்க வேண்டுமென்பதை முழுமையாக தீர்மானிக்க முடியவில்லை. பூமியின் மையப்பகுதி எதிர் திசையில் சுழல்கிறது என்று கணித்துக் கொண்டாலும் அதனது எதிர்விளைவானது என்னவென்று சீராக தெரிவிக்க இயலவில்லை. தற்போது வரையில் நேரத்தில் மட்டுமே மாற்றம் ஏற்படும் என சொல்லப்பட்டாலும் நிச்சயம் அதையும் தாண்டி விபரீதங்கள் அரங்கேறும் என்பதில் துளியும் மாற்றம் கிடையாது. காரணம், பெரும்பாலும் இதுபோன்ற நிகழ்வுகளின் போது அதன் எதிர்விளைவு குறித்து மனிதனால் துளியும் கணிக்க இயலாது என்பதால் வருவதை ஏற்றுக்கொள்வதைத் தவிர மனிதனுக்கு வேறு வழி இல்லை.